எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் பார்த்திங்கன்னா இயர்லியாகவே ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்களும் பையனுக்கும் வந்து அங்கே கோயிலுக்கு போய் தான் குளிக்கிற மாதிரி பிளானு. அவங்களுக்காக வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். தம்பிக்கு வந்து பாட்டிலில் வந்து பால் ஃபில் பண்ணிட்டேன். அது கூடவே வந்து நாட்டு சக்கரை வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டேன். மறுபடியும் ஒருக்கா வந்து பேக்கில் எல்லாமே எடுத்து வச்சுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அவனுக்கு ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து பால் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். மாட்டுப்பால் வந்து நேற்று வாங்கியிருந்தேன். அதை வந்து சூடு பண்ணி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டேன். அங்கே போனால் வந்து எப்படி இருந்தாலும் பாக்கெட் பால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அது கூடவே வந்து நம்ம சர்க்கரை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நீத்து போன மாதிரி ஆகும்னா அது தனியாக வந்து வச்சுக்கிட்டேன். எல்லாமே வந்து நான் ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எழுப்பிவிட்டேன். அவரும் வந்து ரெடி ஆகிட்டு தம்பிக்கு வந்து தூங்கிட்டு இருக்கும் போதே அவனுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டேன். இருந்தாலும் அவன் எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் அப்படியே தூக்கத்துலேயே வந்து கூட்டிகிட்டு போனோம். பார்த்திங்கன்னா திருப்பூர்லேருந்து பஸ் ஏறுற மாதிரி தான். நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து கோவில் வழி போய் அங்கே பார்த்திங்கன்னா பஸ்ஸில் சீட்டே இல்லை. அதனால் ரிட்டன் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து பஸ் ஏறி போகிற மாதிரி தான் பிளானு. அதனால் வந்து மறுபடியும் எகெயின் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஏறணும். பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. காலையில் ஒரு ஆறு மணிக்கு வீட்டில் வண்டி எடுத்தேன். இந்நேரம் வந்து இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்க வேண்டியது. ஏழு மணி ஏழரை சம்திங் தான் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து பஸ் ஏறணும். பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து எழுபது ரூபா. எக்ஸ்ப்ரெஸில் ஏறிட்டோம். நல்லா வந்து பாட்டெல்லாம் பக்தியாக வந்து பாட்டு போட்டுட்டு போனேன். எல்லாம் வந்து முருகன் சாங் தான் போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா வந்து பக்தி மூட்லேயே வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தாராபுரம் இது இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து தாராபுரம். இதை பார்க்கும்போது எனக்கு காந்திபுரம், கோயம்புத்தூர் காந்திபுரம் ஞாபகம் தான் வந்துச்சு. ஒர்க்குக்கு போயிட்டு இருந்த டைம் வந்து அடிக்கடி வந்து காந்திபுரம் போ போவேன். இப்போல்லாம் வந்து அந்த சைடு எட்டி பார்க்குற வேலையே இல்லை. இதை பார்த்தோன்னு சொன்னால் எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. பஸ்ஸில் வரும்போதே பையன் கொஞ்சம் நேரத்தில் வந்து தூங்கிட்டான். நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு நீ தூங்காத நான் தூங்காத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம். ஃபைனலாக வந்து ஒரு ஒம்பது மணிக்கு வந்து பழனி பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். அம்மா அப்பா தம்பி எல்லாம் வந்து பொள்ளாச்சி சைடுலேருந்து வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து அவங்களும் ரீச் ஆகிட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து பழனி மலைக்கு வந்து நடந்து போய்கிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கேருந்து வந்து மலையை பார்க்கறதுக்கு வியூ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஆவினன்குடி வந்து ரீச் பண்ணிட்டோம். சின்ன வயசுலேருந்தே பழனிக்கு வந்து வந்துட்டுருக்கேன். வரும்போதெல்லாம் இந்த குதிரை வண்டியில் ஒரு தடவையாவது போயிடணும்னு நினைப்பேன். ஆனால் வந்து போனதில்லை. ஏன்னா வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகம். தமிழ்நாட்டிலேயே இங்கே தான் வந்து குதிரை வண்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் வந்து சாப்பிட்டு ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. பசி தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து க்யூ நின்றுட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா பையனுக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் மொட்டை அடிக்கிறது ரெண்டு பேர் மொட்டை அடிக்கக்கூடாது, அடித்தா மூணு பேர் இல்லைனா ஒருத்தர் தான் அடிக்கணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து பூ முடி கொடுத்தேன். மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு குளிச்சுட்டு கோயிலில் சாமி கும்பிட போகிறதுக்கே வந்து ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அங்கே வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தேன், அதை வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு கீழே கரெக்டாக வந்து நடந்து போயிட்டுருக்கும்போது சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க, அன்னதானம். கரெக்டாக வந்து பன்னெண்டரை மணி சரி மதிய சாப்பாடு வந்து ஃபினிஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கடை வீதி வழியாக நடந்துக்கிட்டு இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால பழனியில் வந்து நல்ல ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் வந்து பன்னெண்டரை மணிக்கு தான் வந்து மலை ஏறக்க ஸ்டார்ட் பண்ணோம். அப்பாவும் அம்மாவும் வந்து ட்ரெயினில் வந்துடுறேன் இல்லைன்னா ரோப் காரில் வந்துடுறேன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்ததுக்கு நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அதனால் அவங்க கீழேயே உட்காந்துட்டாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரங்க, தம்பி, தம்பியோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்திருந்தாங்க. நாங்கள் நாலு பேர் தான் வந்து மலை ஏறினோம். பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வந்து பங்குனி உத்திரட்டாதம் குடி கொடியேற்றங்கிறனால வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யானை பாதையில் விடலை, இறங்குற பாதையில் வந்து ஏறிட்டு இருந்தோம். உச்சி வெயிலில் வந்து போகவே முடியல, கஷ்டப்பட்டு போயிட்டு இருந்தா. பையனை வந்து தம்பிக்கிட்ட கொடுத்துட்டேன், நீ கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டான். மேலே அஞ்சு மணி நேரம் க்யூ நின்று தான் வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் போகும்போது வந்து ராஜ அலங்காரத்தில் வந்து முருகர் இருந்தார். மலை மேலே வந்து ஃபோன் அலோடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எந்த ஒரு கிளிப்ஸுமே எடுக்க முடியல. கீழே வந்து கடை வீதியில் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இந்த ஃப்ளவர் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் எல்லாம் வச்சுருந்தாங்க, அது வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு வந்து ட்ரம்ஸு, காரு இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அந்த ட்ரம்ஸ் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, வச்சு தட்டிக்கிட்டே இருந்தான். ஒரு பாட்டி கூட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ட்ரம்ஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டே தான் இருந்தான். அப்புறம் கடைசியில் எப்படா வந்து கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாருமே கிளம்பிட்டோம். பழனி வந்தால் கண்டிப்பாக பஞ்சாமிர்தம் அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு டப்பா வாங்கிட்டு கடைசியாக கிளம்பியாச்சு. கடை வீதியிலேருந்து பழனி மலையை பார்க்கறதுக்கு வியூ இந்த மாதிரி தான் இருந்துச்சு ஈவினிங் டைமு. கீழே இருக்கிற முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பேக் வச்சுட்டு போயிருந்தோம். பேக் எடுத்துகிட்டு வந்துட்டு நானும் அம்மாவும் வாங்கின சாமானில் கொஞ்சம் பாதி பாதியாக ஷேர் பண்ணிவிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம். என் பையன் வந்து காலையில் நாலு மணிலேருந்து கையிலேயே தான் வச்சுட்டு இருந்தான். அவனையும் கொஞ்சம் கீழே விளையாட விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் விளையாண்டுருந்தான். கார் ஒன்று வாங்கியிருந்தான், அதை பிடிச்சே தான் விளையாண்டுருந்தான். அதுவும் ட்ரம்ஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு, விடவே இல்லை, ஃபுல்லாக விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தான். ஈவினிங் டைம் வந்து அவ்வளோக்கா கூட்டம் இல்லை, ஒரு ஆறு மணிக்கு மேலே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு கோயிலுக்கு. ஃபுல்லாக விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தான். கீழே விட்ட குசியில் காரை விடவே இல்லை, ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாமே வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தான். கடைசியில் கிளம்பும்போது கீழே இருக்க ஆவினன் குடி கோயிலில் போய் முருகரை தரிசிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். கிளம்புறதுக்கு மனசே இல்லை. ஈவினிங் டைம் வந்து மேலே மலை மேலெல்லாம் லைட்ஸ் எல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
மறுபடியும் எப்போ இந்த கோயிலுக்கு வருவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போயிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. கல்யாணமாகி மூணு வருஷமாச்சு. இது செகண்ட் டைம் தான் இந்த கோயிலுக்கு வரேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்தோம், வேண்டுதல் வச்சுட்டு போனோம். செகண்ட் டைம் வரும்போது அந்த வேண்டுதல் நிறைவே நிறைவேற்றுறதுக்காக வந்துரு வந்திருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து ஒரு கடையில் வந்து டீ குடிச்சிட்டு அம்மாவும் அப்பாவும் வந்து பொள்ளாச்சி பஸ் ஏறிட்டாங்க. நானும் ஹஸ்பண்டும் வந்து திருப்பூர் பஸ் ஏறி வந்துட்டோம்.
பாய்.
கடைசியாக திருப்பூர் வந்ததும் அங்கேருந்து வீட்டுக்கு வந்து வண்டியில் தான் ரிட்டன் போய்கிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.